கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை கவனமாய் உங்களுடைய செவியை திறந்து கேளுங்கள். ஸோ நான் கர்த்தருடைய வார்த்தை கேட்க கேட்கத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் உண்டாகும். நாம் விட வேண்டிய காரியம் நாங்கள் விட்டு விடுவோம். நாம் மனம் திரும்ப விடயங்களை நாங்கள் மனம் திரும்ப கர்த்தருடைய வார்த்தை நமக்கு உதவி செய்யும். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் பரியாசக்காரர், அதாவது யார் அந்த பரியாசக்காரர், அவர்களை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறேன்னு சொல்லி நாம் பல காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்கள், மொத்தமாக 10 காரியங்களை நாங்கள் பார்த்து நாங்கள் பரியாசக்காரருடைய காரியத்தை நாங்கள் பார்த்தோம். வேதம் அதை அவர்களை பற்றி என்ன சொல்லுகிறது, அவருடைய முடிவு எப்படி இருக்கும்னு சொல்லி நாம் வந்து ஒன்றொன்றா நாங்கள் ஆராய்ஞ்சு பண்ணி நாங்கள் பார்த்து நாங்கள் தியானித்து நாங்கள். ஸோ இதனாலே வேதம் நமக்கு எச்சரிக்கிறதுன்னு சொன்னால், பரியாசக்கார் உட்காரும் இடத்திலே நீங்கள் உட்கார வேண்டாம்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. அப்போ பாருங்க, நாம் நினைக்கிறோம் என்னென்னா, நாம் வந்து அவங்க தான் பரியாசம் பண்ணுறோம், நான் சொல்லவில்லை, நான் ஊழியக்காரனை பற்றி எதுவும் நான் கதைக்கவில்லையே, அது பரியாக்காத உட்காரத்தை நான் உட்கார்ந்துருக்கிறேன், நான் அவர்களை மாதிரி பரியாசம் பண்ணவில்லை என்று சொல்லி நாம் நினைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர்களோடு நாம் உட்கார்ந்தாலும் கூட, அவர்களுடைய சொல்வதை நாம் கேட்டாலும் கூட, அவர்களை போலத்தான் கர்த்தர் நம்மை கணிக்கிறார். தான் சொல்லுகிறதா கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7-8 உள்ள வசனங்களிலே, மோசம் போக வேணாம்னு சொல்லி, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட்டாருன்னு சொல்லி. அப்போ தேவன் ஊழியக்காரரை பார்த்தீங்கன்னா பரியாசம் பண்ண கர்த்தர் விடமாட்டார். என்றால் அது வந்து தேவனை பரியாசம் பண்ணுவதற்கு அடையாளமாக இருக்கிறது. கர்த்தர் விடமாட்டார் சும்மா கதைக்கிறதுக்கு. பாருங்க பாருங்க, சீஷரை பற்றி கதைத்தாங்க வேதப்பாரகரும் பரிசேயரும். ஆனால் உடனே இயேசு கதைச்சார். பாருங்க, சொன்னால் யோவான் சீஷரும் உபவாசம் இருக்கிறாங்க, பரிசேயரோட சீஷரும் உபவாசம் இருக்கிறாங்க, ஆனால் உம்முடைய சீஷர் மாத்திரம் உபவாசம் பண்ணாமல் இருக்கிறாங்க. அப்போ உடனே ஆண்டவர் சொல்லுகிறார், மணவாளன் இருக்கும் வரைக்கும் மணவாளனுடைய தோழனும் உபவாசம் பண்ண மாட்டாங்க. அப்போ மணவாளன் போன பிற்பாடு அவங்க உபவாசம் பண்ணுவாங்க. உடனே இயேசு சொல்லுகிறார். ஆனால் விட்டு கொடுக்கல தன்னுடைய சீஷரை ஆண்டவர். அதே போல தான் இன்றைக்கும் தன்னுடைய ஊழியக்காரரை கர்த்தர் விட்டு கொடுக்க மாட்டார். பாருங்க, மோசேயை விரோதமாக ஆரோனும் பாருங்க மீரியாவும் கதைத்தார்கள், சொந்த சகோதரர்கள் கதைச்சார்கள். ஆனால் ஆண்டவர் விட்டு கொடுக்கவே இல்லை. மோசே பேசாமல் விட்டுட்டார், அமைதியாயிட்டார், அவர் ஒன்றுமே செய்யவில்லை. ஆனால் ஆண்டவர் கோபம் வந்தது. அதான் சொல்லுகிறேன், எச்சரிக்கையார், கர்த்தருடைய கோபாக்கினை உங்கள் மேல் வருவதற்கு இடம் கொடுக்காதீங்க. இந்த பரியாசக்காரர் அவங்க செய்தா செய்து போகட்டும், குற்றப்படுத்த நான் குற்றப்படுத்தி கொண்டிருக்கட்டும் அவங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு உடந்தையாகாதீங்க, அவங்களோட சத்தத்துக்கு நீங்கள் செவி கொடுக்காதீங்க, அப்படியான காரியத்தை தவிர்த்து விடுங்கள். இந்த காலப்போக்கில் உங்களோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுரும், கர்த்தருடைய கோபாக்கினை உங்கள் மேல் வந்து விட்டுரும். அப்போ நீங்கள் எச்சரிக்கையா இருங்க இந்த காரியத்தில். பரியாசக்காரர் செய்தால் அவங்க செய்து போகட்டும், கர்த்தர் அதை அவர் பார்த்துக்கொள்வார். இந்த கர்த்தருடைய கோபாக்கினாலே அந்த கர்த்தர் அந்த காரியத்தை பார்த்துக்கொள்வார். அப்போ நாம் வந்து அவங்க சொல்வதை கேட்டுக்கொண்டு அது மற்றவரோட போய் கதைச்சு கொண்டு அதெல்லாம் செய்யக்கூடாது அந்த காரியத்தை. அதனால தான் தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். இந்த மனுஷன் எதை விதைக்கிறானோ அவன் அதை அறுப்பான்னு தான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது.
அப்போ எந்த ஒரு ஊழியக்காரனையும் பார்த்து நாம் பரியாசம் பண்ணக்கூடாது. அப்போ அது என்ன, தேவனை பரியாசம் பண்ணுறதுக்கு அது அடையாளமாக இருக்கிறது. அதனால தான் கவனமாக இருக்கும். பாருங்க, ரோமர் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். மற்றவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி. அவன் நிலைநிறுத்தப்படுவான், தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறாரே என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, மற்றவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்? பாருங்க, இந்த ஊழியக்காரர்கள் எல்லாரும் தேவனுடைய ஊழியக்காரர்கள். கர்த்தர் அவர்களை தெரிஞ்சு கொண்டார். பாருங்க, சவுலை தெரிஞ்சு கொண்டது போலத்தான் இவர்களையும் ஆண்டவர் தெரிஞ்சு கொண்டார். அப்ப தேவனுடைய ஊழியக்காரர்கள். அப்ப அவங்க நின்றாலும் அவங்க விழுந்தாலும் பார்த்தீங்கன்னா அது அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி. என்றா அவன் வேலைக்காரன் எஜமானுக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். அது எஜமானனும் அந்த ஊழியக்காரனும். அப்போ அதுக்கு இடையில நான் அதுக்குள்ளிருந்து அந்த ஊழியக்காரனை குறித்து குற்றப்படுத்த எனக்கு அதிகாரம் இல்லை, எனக்கு உரிமை இல்லை. அதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பரியாசக்காரி தான் கடைசி, அந்த கடைசி நாட்களில் இவருடைய அட்டகாசம் அதிகமாக இருக்கிறது. இன்றைக்கு எல்லா இடம் பார்த்தீங்கன்னா அநேகரை விழத்தள்ளி கொண்டிருக்கிறார்கள். அநேகரை பார்த்தீங்கன்னா பின்மார்க்கமாய் போவதற்கு இவர்கள் காரணமாக இருக்கிறார்கள். அநேகருடைய வாழ்க்கையில் இவர் இடையூறாக இருக்கிறார்கள் இந்த பரியாசக்காரர். தான் ஆண்டவர் சொல்ற, அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானனுக்கே அவன் உத்தரவாதி, அவன் நிலைநிறுத்தப்படுவான். பாருங்க, அதான் ஆண்டவர் அவனை நிலைநிறுத்த முடியும். கர்த்தரால் எல்லாம் முடியும். அவன் பின்மார்க்கமாய் போனாலும் கூட, அவன் கர்த்தருக்கு விரோதமாக செயல்பட்டாலும் கூட, அவன் தப்பு செய்தாலும் கூட கர்த்தர் அவனை எடுத்து நிறுத்த முடியும். அது கர்த்தரால் முடியும். என்றால் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். பாருங்க, நாம் எவ்வளவு தவறு நாம் செய்கிறோம், ஆனால் கர்த்தர் நாம எடுத்து நிறுத்தவில்லையா? யோசிச்சு பாருங்க. நாம பார்த்தீங்க எவ்வளவு தப்பு இதை நாம் செய்கிறோம். நம்முடைய குற்றத்தை நாம் பார்க்கிறது இல்லை, மற்றவருடைய குற்றத்தை பார்த்து நாம் கையை நீட்டி காய்ச்சி கொண்டிருக்கிறோம். பாருங்க, அவங்க மற்றவர்களை கை நீட்டி கதைக்கிறதை விட்பாடு கண்ணாடிக்கு முன்பாக என்னை நின்று நான் பார்க்க வேண்டும், எப்படி நான் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தருக்கு முன்பாக நிற்கும் போது கர்த்தர் என்னை குறித்து என்ன சொல்வார் என்று நாம் யோசிச்சு பார்க்க வேண்டும். உண்மையும் உத்தமான ஊழியக்காரனே என்னுடைய சந்தோஷத்தில் பிரவேசி என்று அவர் சொல்வாரா? அல்லது அக்கிரமக்காரனே என்னை விட்டு அகன்று போ என்று சொல்வாரா? அல்லது பொல்லாதும் சோம்பலும் ஊழியக்காரனே என்னை விட்டு போ, இவனை அப்புறப்படுத்துங்கள் என்று சொல்வாரா? அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடத்திலே இவனை கொண்டு போய் விடுங்கள் என்று சொல்வாரா? சிந்திச்சு பாருங்க. அப்ப நாம நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப நம்முடைய நாவை நாம் பாதுகாக்க தான் நாம் பார்க்கிறோம், நாவு எப்படிப்பட்டதுன்னு சொல்லி. அப்ப நம்முடைய நாவினால் எவ்வளவு பாவம் செய்திருப்போம் சிந்திச்சு பாருங்க. நாம மனைவி புருஷனோடு கதைக்கும் போது, பிள்ளைகளோடு கதைக்கும் போது, சில சில பெற்றோர் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளோடு நாயை பேயன்னு சொல்லி கதைப்பார்கள், மாடுன்னு சொல்லி கதைப்பார்கள்.
பாருங்க, அதெல்லாம் நாம் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்த்தர் தந்த பிள்ளைகள். அப்போ நாம் என்னென்ற பிள்ளைகளை பார்த்து நாயே பேயேன்னு சொல்லி நாம் பேசலாம், தருதலைன்னு சொல்லி பேசுவது, இதுக்கு ஒன்றுக்கும் உருப்படாதுன்னு சொல்லி பேசுறது. பாருங்க, அப்போ அதில் நம்முடைய நாவை கவனமாக இருக்க வேண்டும். நாம் தெரியாமலே நம்முடைய பிள்ளைகளை நாம் சபித்து விட்டுருவோம். அப்போ அந்த சாபம் பிள்ளைகளுக்கு வந்து விட்டுரும். அப்போ கவனமாக இருக்கும் நம்முடைய நாவை. அதான் பாருங்க, நம்முடைய ஆயுள் சக்கரத்தை அதை என்ன செய்யுமாம்? கெடுக்குமாம். ஏனென்றால் நான் என்னுடைய கோபத்தினால் என்னுடைய நாவினாலே பேசும்போது, உதாரணத்துக்கு பிள்ளைகளை நான் பேசும்போது அவனுடைய ஆயுள், அவருடைய வாழ்க்கையை நான் கெடுத்து விடுகிறேன். அவனுடைய வாழ்க்கையை நான் கெடுத்து விடுகிறேன். பல பேர் இப்படி காரியங்கள் இருக்குது. சில பெற்றோர்கள் பிள்ளைகளை அவர்கள் சபித்தபடினாலே இன்றைக்கு அப்படியான பிள்ளைகள் வந்து கஷ்டப்படுகிறார்கள். பாருங்க, அப்போ மிக முக்கியம் நம்முடைய நாவை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அதனால தான் பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்கு நம்முடைய நாவை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்போ கர்த்தருடைய கரத்தை நம்முடைய நாவை கொடுக்க வேண்டும். அப்போ இது மிக முக்கியமாக இருக்கும் பாருங்க. அப்போ அதனால தான் அந்த பரியாசக்கார் நமக்கு அவர்களுக்கு நாவு இருக்குன்னு சொல்லி அப்படி எல்லாரையும் குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ எல்லாத்துக்கும் பாருங்க கணக்கு கொடுக்க வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ அவளோடு நாம் உடந்தையாக கூடாது. அவர்கள் சொல்லுவதை கேட்கிறதுனாலும், அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுகிறதை கேட்டு மற்றவரோடு அதை கதைப்பதினாலும் அந்த காரியம், அந்த பாவம் பாருங்க, அந்த தீங்கு நம்மை வந்து தொடர்ந்து பிடிக்கும், நம்முடைய சந்ததியை பிடிக்கும். அப்போ அந்த காரியத்தை நாம் மனம் திரும்ப வேண்டும். அதான் கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ அவன் விழுந்தாலும் அவன் நின்றாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி. கர்த்தர் அவனை நிலைநிறுத்த முடியும். பாருங்க, தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராக இருக்கிறார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். வேதத்தில் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு முதுகை காட்டினார்கள், கர்த்தருக்கு துரோகம் பண்ணினார்கள், கர்த்தருக்கு விரோதமாய் பார்த்தீங்கன்னா பாவங்கள் செய்தார்கள். ஆனால் கர்த்தர் அவளை எடுத்து நிறுத்தினார். பாருங்க, சில பேர் உங்களை காட்ட விரும்புகிறேன். பாருங்க, எசேக்கியாவின் மகன் மனாசே, அதை நீங்கள் 2 நாளாகவும் 33ஆம் அதிகாரம் 12-13 வசனம் நீங்கள் வாசிக்கலாம். பாருங்க, அவன் வந்து துன்மார்க்கமாய் நடந்தான் அந்த மனாசே. எசேக்கியா பாருங்க, கர்த்தருக்கு பிரியமாக நடந்த ஒரு மனுஷன். தாவீதை போல எசேக்கியா ராஜாவும் வந்து கர்த்தருடைய இதயத்துக்கு ஏற்றவராய் அவர் நடந்தார். ஆனால் அவருடைய மகன் பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிராக அவன் செயல்பட்டான் மனாசே. ஆனால் கர்த்தர் பாருங்க அவனை வந்து மனம் திரும்புவதை கேட்டு ஒரு சந்தர்ப்பத்தை அவனுக்கு உண்டாக்கினார். அந்த வசனத்தை நீங்கள் வாசிச்சினால் உங்களுக்கு விளங்கும். அவன் உடனே மனம் திரும்புகிறான். அப்போ அவன் கர்த்தர் பார்த்தீங்கன்னா கர்த்தர் அவனை நிலைநிறுத்தினார். பாருங்க, கர்த்தரால் முடியும். பாருங்க, நெபுகாத்நேச்சார் உங்களுக்கு தெரியும். பாருங்க, அவன் தேவன் வந்து அவனை நிலைநிறுத்தினார் எடுத்து. அவன் என்ன சொன்னான், நான் பாபிலோனை தான் கட்டின பாபிலோனை பார்த்து நான் கட்டின மகா பாபிலோன்னு சொல்லி பெருமையாக அவர் சொன்னார். அவர் பார்த்தீங்கன்னா அவர் மனுஷன் என்று தள்ளப்பட்டார்னு சொல்லப்பட்டிருக்கு. மிருகத்தை போல் அவர் புல்லை மேய்ந்தார்.
அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனம் திரும்பினார். அவர் சொல்லுகிறார், மனம் திரும்புடனே ஆண்டவர் அவரை எடுத்து நிறுத்தினார், திருப்பி ராஜாவாக நிறுத்தினார். கர்த்தராலே முடியும். பாருங்க, பவுல் உங்களுக்கு தெரியும், சபையை துன்பப்படுத்தின ஒரு மனுஷன், வைராக்கியமாய் துன்பப்படுத்தினார். அவர் தான் சொல்லுகிறார், என் பிதாக்களின் வைராக்கியத்தினாலே நான் வந்து சபையை துன்பப்படுத்தினேன்னு சொல்லி. அப்போ பிதாக்களுடைய காரியத்தில் வைராக்கியமாக இருந்தார், அதனாலே தான் அவர் சபையை துன்பப்படுத்தினார். பாருங்க, பவுலை ஆண்டவர் தெரிஞ்சு கொள்ளவில்லையா? அவர் எடுத்து நிறுத்தினார் பவுலை. பாருங்க, எவ்வளோ நிருபங்களை பவுல் எழுதினார் புதிய ஏற்பாடை நாங்கள் பார்க்கும்போது. பாருங்க, அது யாரு? சபையை துன்பப்படுத்தின மனுஷன். இப்போ அந்த மனுஷனை தான் கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஊழியக்காரனா தனக்காக தீங்கு அனுபவிப்பதற்காக தெரிஞ்சு கொண்ட ஒரு பாத்திரமாக பவுலை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, பேதுரு மறுதளிச்சார். நான் சபிக்க தொடங்கினா சொல்லப்பட்டிருக்கு, நான் அவனை தெரியாத எனக்கு அவனை சொல்லி சபிக்க தொடங்கினான் சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, இயேசுவோடு நடந்த மனுஷன். பாருங்க, இயேசுவோடு பார்த்தீங்கன்னா நடந்த மனுஷன், இயேசு அற்புதம் செய்த போதெல்லாம் பார்த்த மனுஷன். பாருங்க, ஒவ்வொரு இடங்களுக்கும் பேதுருவையும் சேர்த்து கூட்டு போவார். மற்ற சீஷர்கள் இருக்கத்தக்கதா பேதுருவையும் சேர்த்து கூட்டின்னு போவார். ஆனால் பாருங்க, எல்லா இடத்துலையும் இயேசு பேதுருவை கொண்டு போனார். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா இயேசுவை மறுதளித்தார். ஆனால் ஆண்டவர் அவர் எடுத்து நிறுத்தவில்லையா? பாருங்க, பெந்தெகோஸ்து நாளிலே பேதுரு எழும்பி நின்று பிரசங்கித்த பொழுது பார்த்தீங்கன்னா 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். ஆண்டவர் பேதுருவை எடுத்து நிறுத்தினார், பயன்படுத்தினார். பாருங்க, யோனா பாருங்க, தேவனை விட்டு விலகி ஓடுகிறார். நினிவேக்கு போக அவருக்கு விருப்பம் இல்லை, விலகி ஓடுகிறார். ஆனால் கர்த்தர் பார்த்தீங்கன்னா அவர் ரட்சிக்கிறார். அவன் தூக்கி கடலில் போடும்போது பாருங்க, ஒரு மீனை அனுப்பி 3 நாள் பார்த்தீங்கன்னா மீன் வயிற்றில் அவர் இருக்கிறார். அப்புறம் அதில் மனம் திரும்புகிறார் அவர். அது புறம் பார்த்தீங்கன்னா அவர் திருப்பி நினிவேக்கு போகிறார். கர்த்தர் சொன்ன மாதிரி போகிறார். பாருங்க, எடுத்து நிலைநிறுத்துகிறார். இப்போ கர்த்தரால் எல்லாம் முடியும். அதனால் யாரையும் எவரையும் பற்றி குற்றப்படுத்தாதீங்க. அது நம்முடைய வேலை அல்ல. எஜமானனும் ஊழியக்காரன் அவங்க 2 பேரும் பார்த்து கொள்வாங்க. நான் அவன் இடையில பூந்து நாம் அதை கதைக்கிறது நமக்கு உரிமை இல்லை. ஸோ அப்படி நீங்கள் கதைத்திருந்தால் இன்றைக்கே மனம் திரும்புங்க. ஏனென்றால் அதால் உங்களோட குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது, உங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது, உங்களுக்கு சாபம் அதால் வரக்கூடாது. அதனால தான் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு எச்சரிக்கிறது. ஆகவே இதில் மனம் திரும்பி அந்த காரியத்தை விட்டு விடுங்கள். விட்டுவிடும் போது கர்த்தருடைய இரக்கம் உங்கள் மேல் கடந்து வரும். ஸோ மிச்ச காரியம் தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.